வணக்கம். நம் தேசிய வண்ணக் கொடியின் வண்ணங்களை இயற்கையின் வடிவில் கண்டு மகிழ்கிறேன். விண்ணிலிருந்து மழையை நீராய் மண்ணிற்கு கொண்டு வரும் கருமேகங்கள் சூழ்ந்த வண்ணக் கூட்டம். நீல வண்ண மேனியை தழுவிய வானின் அழகு. அது மட்டுமா? நிலம், நீர், ஆகாசம் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் கண்ட காட்சிகள் அற்புதம். சோலை வனத்தில் ஒரு பயணம். கண்கொள்ளாத காட்சி. காணும்போது இயற்கையின் அழகை ரசித்த வண்ணமும் மகிழ்ச்சியும் மனம் அமைதியும் கொண்டது. இயற்கையை ரசித்தபடியே வந்த சமயத்தில் சற்று நேரத்தில் மனம் வருத்தமும் கொண்டது. காரணம், சாலை ஓரங்களில் கொட்டி கிடக்கும் பிளாஸ்டிக் குப்பைகளும் வெட்டி கிடக்கும் மரங்களையும் கண்டு மனம் சற்று வருத்தமும் கொண்டது. இயற்கையின் அழகை அழகாக கண்டு ரசிப்போம். அதே சமயத்தில் இயற்கையை அணு அளவும் அழிக்காமல் அக்கறையுடன் காப்போம். நன்றி, வணக்கம்.